ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கு நலம், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு புதிய பதிவு. இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சியின் ராசி பலன்கள். வருகின்ற மார்ச் மாதம், அதாவது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு சனி பகவான் தனது கும்ப வீட்டில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த சனிப்பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம் வாருங்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சி அடைந்து 12ஆம் இடமான போகஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகவே உங்கள் பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் சற்று குறைந்து காணப்படும். சொத்துக்கள் விற்பனையில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். அரசு செயல்களில் அலைச்சலுக்கு பின்பே நீங்கள் எதிர்பார்க்கும் ஊதியம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருளாதார விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது மிகவும் அவசியம். காலம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தை அது எந்த வகையிலும் பாதிக்காமல் இருக்கும். இதுவரை நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவு குறைந்து காணப்படும். மாணவர்கள் பாடங்களில் அடிப்படை விஷயங்களில் கவனம் செலுத்துவது அவசியமானதாகும். குடும்ப உறுப்பினர்களின் இடத்தில் பொறுமை காப்பது கட்டாயம் தேவை. கல்லூரி பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல மதிப்பெண்கள் பெற வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. உபயோகப்படுத்திக் கொள்வது சிறப்பு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிகளை சற்று கவனத்துடன் செயல்படுத்த வேண்டும். எதிலும் கால தாமதமாக வாய்ப்புகள் நிறைய உள்ளது. உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும் பணி சார்ந்த பயணங்களால் அலைச்சலும் ஒருவிதமான சோர்வும் ஏற்பட்டாலும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். வியாபாரிகளுக்கும் சில மாற்றங்களை செய்வதற்கான சூழ்நிலை அமையும். அபிவிருத்தி விஷயங்களில் கட்டாயம் ஆலோசனை பெற்று முடிவெடுக்க வேண்டியது அவசியம். கூட்டாளிகள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் சார்ந்த உதவிகள் தங்களுக்கு சாதகமாகவே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கோ முன்னேற்றம் உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். கட்சி பணியில் புதிய பணிகளை, அதாவது புதிய வாய்ப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே உங்களுக்கு எதிர்பார்த்த சில நிகழ்வுகள் மூலம் மனதளவில் புதிய பக்குவம் பிறக்கும். நினைத்த சில காரியங்கள் அலைச்சலுக்கு பின்பே முடிவுக்கு வரும். நிலைத்தன்மை குறித்த எண்ணங்களும் அதற்கான முயற்சிகளும் உங்களுக்குள் அதிகரிக்கும். பழைய நினைவுகளால் மனதில் சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய உள்ளது. ஆகவே யாரேனும் ஒரு இடத்தில் மனம் விட்டு பேசுவதன் மூலம் அமைதி பிறக்கும் மனதளவில். குடும்ப உறுப்பினர்களின் இடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது, பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்வதும் மிகவும் நல்லது. உணவு விஷயங்களில் சற்று கவனம் கட்டாயம் தேவை. குலத்தொழிலில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் மேம்படும். மாணவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வெளியூர் மற்றும் உயர்கல்வி சார்ந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறைந்து காணப்படும். ஆராய்ச்சி கல்வியில் சில மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இதுவரை நெருக்கடியாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் குறைவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். சேமிப்பை மேம்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பணி மாற்ற விஷயங்களில் தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது மிகவும் நல்லது. வியாபாரிகள் நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகளுக்கும் முயற்சிக்கு உண்டான லாபங்களும் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இதுவரை இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைந்து செல்வதால் உங்களுக்கு பயணங்களால் ஒரு விதமான சோர்வும் மந்தத்தன்மையும் எப்போதும் உருவாகும். ரகசியமான செயல்களில் பொறுமை காப்பது மிகவும் நல்லது. சிகை அலங்காரம் தொழிலில் இருப்பவர்களுக்கு மாற்றமான சூழ்நிலைகள் காணலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நபர்களின் தன்மையை அறிந்த பின்பே ஆலோசனை பெற்று மேற்கொள்வது மிகவும் நல்லது. நினைத்த சில பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படும். அதனால் தயக்கம் வேண்டாம். இனம் புரியாத சில சிந்தனைகளால் தாழ்வு மனப்பான்மைக்கு அவ்வப்பொழுது நீங்கள் ஆளாவீர்கள். வீட்டு உபயோகப் பொருட்களில் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். இயற்கை மருத்துவ தொழிலில் இருப்பவர்களுக்கு சில மாற்றமான சூழ்நிலைகளும் நெருக்கடிகளும் ஏற்படும். இருக்கும் வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். சிலர் இடம் மாறி செல்வதற்கான சூழ்நிலையும் உருவாக வாய்ப்புகள் உள்ளது. மாணவர்களுக்கு உடல் ஆரோக்கிய விஷயங்களை சற்று கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்னர் நீங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த கெடுபிடியான சூழ்நிலை மாறும். தடைப்பட்ட வந்த கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும்.
சக ஊழியர்கள் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடு குறைந்து காணப்படும். கடகராசி அன்பர்களுக்கு இதுவரை அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சி அடைந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். ஆகவே பொருளாதார விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வெளிநாட்டு விஷயங்களில் அனுகூலமான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சேவை சார்ந்த பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய உள்ளது. உடன் பிறந்தவர்கள் இடத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள் மறையும். இனம் புரியாத சில சஞ்சலங்கள் விலகும். மனதளவில் புதிய தெளிவுகள் பிறக்கும். இடப்பெயர்ச்சி முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் சற்று குறைந்து காணப்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதளவில் போராட்டங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஜாக்கிரதை. ஆன்மீக விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். வியாபாரங்களில் எதிர்பார்த்த லாப காலதாமதமாக கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இதுவரை 7ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி அஷ்டமஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகவே சிம்ம ராசிக்கு இப்பொழுது அஷ்டமச்சனி நடைபெற இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் வியாபாரம் நிமித்தமான சில புதிய மாற்றங்கள் உருவாகும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். செய்யும் பணிகளில் பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் கால தாமதமாகவே கிடைக்கும். மாமியார் வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மற்றவர்களில் செயல்களில் தலையிடுவதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. முழங்கால்களில் சிறு சிறு வலி அவ்வப்போது தோன்றி மறையும். செயல்திறனில் ஒரு விதமான சோர்வும் ஆர்வமின்மையும் ஏற்படலாம். உரம் விற்பனை பணிகளில் ஒரு விதமான மந்த நிலை காணப்படும். கொடுக்கல் வாங்கலில் நபர்களின் தன்மையை அறிந்து செயல்படுவது சிறப்பு. பயணத்தின் பொழுது கட்டாயம் கவனம் தேவை. விலை உயர்ந்த பொருட்களின் கவனம் கட்டாயம் தேவை. பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்படலாம். குழந்தைகள் இடத்தில் பக்குவமாக அரவணைத்து செல்வது மிகவும் நல்லது. வாழ்க்கை துணைவர் இடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். ஆகவே அனுசரித்து செல்வது சிறப்பு. கன்னி ராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது பெயர்ச்சி அடைந்து 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கு செல்ல இருக்கின்றார். ஆகவே புதுமையான செயல்கள் மற்றும் புதுவிதமான கண்ணோட்டங்கள் மனதளவில் பிறக்கும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் சாதகமாக அமையும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் மேம்படும்.
மாமியார் மற்றும் மாமனார் உறவு வகையில் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. தோற்றப்பொழிவுகளில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. செயல்படும் விதத்தில் அனுபவங்கள் வெளிப்படும். செல்வாக்கு விஷயங்களில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையே காணப்படும். உங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தினாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கு காலதாமதம் ஆகும். எந்த ஒரு செயலிலும் முழுமையாக ஈடுபாடு என்பது குறைவூடும். ஆகவே எதிலும் கவனம் சிதறாமல் இருப்பது மிகவும் நல்லது. வேலையாட்களிடத்தில் தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நல்லது. பேச்சுக்களில் முடிந்த அளவு தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. மீதம் உள்ள 6 ராசிகளுக்கு உண்டான சனிப்பெயர்ச்சி ராசி பலன்களை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.